சட்டம் சொன்னா என்ன, சாத்திரம் சொன்னா என்ன? என் பொண்டாட்டி சொல்லட்டும், நான் இங்க இருந்து போயிடுறேன். அவ வாயால சொல்லிட்டு நான் புருஷன் இல்லைன்னு இப்ப ஏன் இங்க இருந்து இப்படியே போயிடுறேன். போயிடுவியாடி, நீ என்ன விட்டு போயிடுவியாடி? நீ போயிட்டா நான் செத்துற மாட்டேன். வாயை திறந்து சொல்லுடி, வாயை திறந்து எல்லாத்தையும் சொல்லு. நான் தான் உன் புருஷன் சொல்ல பேருக்கு முன்னாடி நான் வெளிப்படையா சொல்றேன், என் வெக்கத்தை விட்டு சொல்றேன், என்ன மன்னிச்சிரு. சத்தியமா சொல்றேன், என் மனசு முழுக்க நீ மட்டும் தான் இருக்க. என் ரத்தம், மூச்சு, உடம்பு எல்லாமே நீயா தான் இருக்க. என் உசுரா இருக்க, தெரிஞ்சுக்க. நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே கிடையாது, புரிஞ்சுக்க. ஃபர்ஸ்ட் சக்தி பக்கத்துல இந்த கோலத்துல ஒண்ணு பார்க்கும் போதே ஒரு மாதிரி கொல்லுதுடி. நீ இன்னொருத்தரோட பொண்டாட்டியால என்னால செத்தே போயிருவேன். பிளீஸ் டி அபி, என்ன மன்னிக்க மாட்டியா? நான் தான் உன் புருஷன் எல்லாத்துக்கும் கேட்கற மாதிரி சொல்ல மாட்டியா? சத்தியமா சொல்றேன், நான் ஒன்னதான் லவ் பண்றேன். நான் ஒன்ன மட்டும் தான் லவ் பண்றேன். அந்த வான சத்தியமா, இந்த பூமி சத்தியமா, இந்த கோயில்ல இருக்க சாமி மேல சத்தியமா, நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்றேன். நான் தான் உன் புருஷன் சத்தமா சொல்லுடி. நீ தான் என் பொண்டாட்டி, நீ எத்தனை ஜென்மானாலும் சொல்லுடி. அவ ஒண்ணு என் லவ்வர் கிடையாது, அபி என் பொண்டாட்டி. அவ கழுத்துல தொங்குற தாலி நான் கட்டினது. இங்க பாரு, கடைசியா உன்கிட்ட கேக்குறேன், என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு என் தப்புக்கு தண்டனை கொடுக்கறதா நினைச்சு என் கூட வா. நீ சொல்லு அபி, நான் இருக்கட்டுமா இல்ல போட்டுமா?